ஏன்டா தக்காளியா நம்ம நிலமை இந்த மாதிரி ஆகி போச்சுடா.
என்ன நிலைமை இப்படி ஆகி போச்சுடா?
எங்க போனா நம்மளுக்கு வேலை கொடுக்க மாட்டேனாடா.
தாத்தா, நீ வேலைக்கு போற இடத்துல ஏன்னா உன் திருட்டு வந்துடுற. மறுநாள் போனா நீ திருட்டு பையன் வேலையே தர மாட்டேங்கிறாங்க.
திருடுறேன்னா எனக்கு ஒண்டியா திருடுறேன், உனக்கு திருடுறேன், உங்க ஆயாவை திருடுறேன், இன்னும் கட்ட இந்த ஊருக்கே திருடுறேன்.
ஊரே திருடி வீட்டுல வச்சுன்னு ஊருக்காக திருடுறேன் எப்படி சொல்றான் பாரு கதைய.
டேய், உங்க ஆயா கவுச்சி சாப்பிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சான். கவுச்சி இல்லாத நம்ம போனோமா வீட்டு வாசி கூட ஏற விட மாட்டான்.
அப்புறமா போலாமே, ஒரு டயர்டா இருக்குது.
எங்க சும்மா தானே இருக்கீங்க, காலையில இருந்து கட்டி போட்டு கிடக்குது, போய் அதையாச்சும் மேய்ச்சிட்டு வாங்க.
என்னடி அடடா, அவ்வளோ லேசா நினச்சிட்டேன் என்னை பார்த்து. நானும் வாத்து மேய்க்கிற போல இருக்கிறேன்.
அப்பா இல்ல, நீ பண்ணி மேய்க்கிற மாதிரி இருக்க.
விஷம் விஷம் சின்ன வெங்காயம் வாத்து சமைக்கும் போது முன்ன வெட்டி போட்டுருவேன்.
என்ன மாமா ஏதோ பேசிட்டு இருந்தீங்க போல இருக்குது, நான் வந்தோடனே அமைதியா இருக்கீங்க.
இல்லை மச்சான், உன்னை பற்றி தான் பெருமையாக பேசியிருந்தான். ஏண்டியே சொல்லாண்டியே உன் தம்பி பற்றி எப்படி சொல்லியிருந்தேன்னு.
மாமா அப்பா போய் சொல்ற, இம்ம நேரம் உன்னை திட்டி இருந்தாங்க.
உன் அப்பா இன்னைக்கு நேத்தா திட்டுறான், எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே தான் இருக்கிறான். இது என்ன புதுசா? என்ன மாமா எங்கே கிளம்பிட்ட?
ஏன்டா ஊர் சோறு போகும்போது கேட்குற வேலை விளங்குமா? சீ போடா. ஏய், உன் தம்பி எல்லாத்தையும் போட்டு துண்டு போறான், வெளியே உட்காரு, நான் போய் வர வரைக்கும்.
என்னக்கா மாமா இவ்வளோ கோவமா போறாரு, ஏதோ பெரிய பிரச்சனையா? எங்கே போறாரு?
அது ஒண்ணும் இல்லடா தம்பி, ரேஷன் கடைக்கு சக்கரை வாங்க போறாரு, அதுக்கு இவ்வளவு பில்டப்.
சக்கரை வாங்க தானே போறான், ஏதோ பாகிஸ்தானில் சண்டை வாங்குற மாதிரி போறான். ஏக்கா நீ வா சோத்தை போடு.
டேய் தம்பி, அந்த ஆள் மனசு ஃபுல்லா இங்கதான் இருக்கும். நீ ஒரு ரூபா சாப்பாடு எடுத்து வைக்கிறதுங்காட்டி வந்து எட்டி பாத்துருவான். அதுங்காட்டி நீ இந்த வாத்தை மேய்ச்சிட்டு வந்துரு, வரட்டும் நம்ம கும்பலா சாப்பிடலாம்.
ஆமா மாமா, நீ போய் வாத்த மேய்ச்சிட்டு வா.
உன் வீட்டுக்கு வயிறு நேரம் சோறு திங்க வந்தேன்னா வாத்து மேய்க்க வந்தேனா? எப்போ பாரு வாத்து மேய், கோட்டு கோழி மேயும், ஆடு மேயின்ட்டு. உன் வீட்டுக்கு வந்ததுக்கு ஏதாவது வேலை சொல்லியோ கொல்லுவீங்க. போ.
பாத்து தம்பி, வாத்து பத்திரம்.
சரி இங்கே மேயிட்டோம். அக்கா வீட்டுக்கு போனால் கூட விடாது. அதுவும் அந்த அக்கா விட்டாலும் அந்த மாமங்காரன் விட மாட்டான். நம்ம இங்கே ஓரமாக எங்கே படுத்து தூங்குவோம்.
டேய் தக்காளியா, அங்க போடுறா வாத்தா.
வாத்து மேய்ட்டு இருக்கட்டும், அங்க பேர் அமாவாசை அங்க பத்துனுக்குறான்.
அவன் பகல்லேருந்து தூங்குவான், ராவுலேருந்து தூங்குவான். நீ கம்முன்னு வா, நான் பார்த்துக்கிறேன்.
தாத்தா அவன் முழிச்சிருக்கானா இல்ல தூங்கிருக்கானா நான் டெஸ்ட் பண்றேன்.
என்னது சிம்ரன் முந்தானியை வச்சு மூஞ்சில் தேக்குது? டேய் ஞானங்காரன் தெரியாம தான் வருவேன், நைட்டு வா.
தாத்தா நீ சொன்ன மாதிரி அவன் படு மோசமா ஆகிறான்.
டேய், அவங்க அப்பா பேபி மத்தனா இருப்பான், அவன் தூக்கத்திலேயே பாரு சிம்பிளான்றான் பாரு அவன்.
சரி தாத்தா, வாத்தத்தை நம்ம வாத்த புடிச்சுன்னு போய் ஆயிரம் கொடுப்போம்.
சிம்ரன் எங்கே சிம்ரன் போற? வா தொட்டு தொட்டு பேசுன்னு சுல்தானா பார்த்துக்கு டான்ஸ் ஆடுவோம்.
இந்தாடா.
ஆ
டேய் தக்காளியே, நான் போய் இறங்கி பிடிக்கிறேன், ஏன்னா ரோட்டில் ஆள் வராங்களா பாரு.
தாத்தா என்ன தாத்தா பண்ற? ஒரே அமுக்கு அமுக்கு தாத்தா.
நீ ஆளை பாருடா. டேய் ஆளை பாரு, ஆளை பாரு.
டேய் எங்கே போற?
தாத்தா ஏஞ்சிட்டான் போல தாத்தா.
அத்தை வாய வச்சுட்டு வா.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்ட உடன் நெஞ்சில் தில்லானா சிம்ரான்.
ஏய் இங்க வாடியே,
ஐ வாத்து எவ்வளோயா? எங்கேயா பிடிச்சாந்தா?
ஐநூறு ரூபாய் ஊற்று வாங்கிக்க வந்தேன்டியே.
ஐநூறு ரூபாவா?
ஆமா, போய் எடுத்து போய் கிளீன் பண்ணி எடுத்து வா. கோயம்பு வைக்காத, சுட்டு தான் துண்ணணும்.
நம்ம ஏன் கிளீன் பண்ணி எடுத்துன்னு வரேன். போய் அடுப்பு பத்த போய்.
தாத்தா ரெடி பண்ணிட்டேன், நீ கொளுத்து.
இவன் என்ன எங்க படுத்துட்டு இருக்கான்? வாத்த வேற காணோம். டேய் தம்பி, டேய்
என்ன சிம்ரான் வருன்னு பார்த்தா சொன்னாக்கா வந்து நிக்குது.
டேய் எங்கடா வாத்த காணோம்?
எந்த வார்த்தை?
டேய் என்னடா சொல்ற, வாத்து எங்கடா?
இங்க தானே கட்டி போச்சிருந்தா. ஐயோ ஏக்கா வார்த்தை காணாங்க. ஐயோ எவன் தூக்கிட்டு போனான்னு தெரியலையே.
ஐயோ தம்பி, வாத்து இல்லாம வாசப்படி ஏறினா அந்த ஆளு கொன்னே போட்டுருவான்டா.
உன் புருஷன் சோத்துக்காகவே கொலை பண்ணுவான், வாத்துக்காக கொலை பண்ண மாட்டானா? ஏக்கா சீக்கிரம் வாக்கா தேடுக்கா. ஐயோ எங்க போச்சுன்னு தெரியல. ஏக்கா நீ அந்த பக்கம் போய் தேடு, நான் இந்த பக்கம் போய் தேடுறேன்.
ஓ இந்தா ரெடி பண்ணிட்டேன். பேரனு பாட்டுன்னு எப்படின்னா சுட்டுக்குங்க மசாலா தடவி.
மசாலா தடியாச்சே, உன் கை ஃபுல்லா மசாலா நான் போட்டுறேன்.
ஆ போடு, கரெக்டாக பார்த்து போடு. சூடு
இதோ சூடே. ஆ தா வாத்துல இருந்து நெய் உருவுது போர் தாத்தா.
உருவுண்டா. அமாசை ஏஞ்சிருந்தானா நம்ம கதை என்ன ஆகும்னு தெரியல. டேய் எண்ணெய் ஊத்துறா, எண்ணெய் ஊற்று, எட்டந்து ஊற்று, அனல் அடிக்க போகுது.
தா
ஐயோ இந்த மானங்கட்ட பையன் மாமன் பார்த்தானா நம்மள உயிரோட விட மாட்டானே. என்னது குடும்பமே சேர்ந்து ஏதோ சுட்டிட்டு இருக்கிறானுங்க. ஒருவேளை நம்ம வாத்தா இருக்குமோ? டேய்
ஐயோ தாத்தா, அங்க போற அம்மா என்ன பண்றது போ?
ஐயோ ஆமாடா, டே வந்து நிற்கிறான்டா. டே நீ கம்முனு இரு, நான் பார்த்துக்கிறேன்.
வேலே வேலே என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன இது?
வாடா அமாசா, கோழி கறி கோழி கறி நான் என் பேருனா சரி இருக்கிற கோழி அட்டி அவனுக்கு மிஞ்சின்னா அப்படின்னா அதனால கோழி சுட்டுங்கிறேன். சாப்பிட்றியா?
எது கோழி சுத்திட்டு இருக்கிறியா? வாசம் கம கமன்னு வருதியா? என்ன மசாலாயா போட்ட? ஐயோ நல்லா பதமா வெந்துக்குதியா. எனக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் கொடுங்கயா.
டே அமாசா, உனக்கு இல்லாத உரிமையாடா, ஒரு தொடையத்து சாப்பிட்றா.
தாத்தா அவனுக்கு ஏன் தாத்தா குடுக்குற?
இருடா, உதவாங்கிறதுக்கு ஒரு ஆள் வேணா.
ஓ என்னையா உதகுதுன்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க?
உதன்னு சொல்லடா, இந்த கறி துணுட்டு ஒரு உதவியா இருப்ப.
வேலை இவ்வளோ நல்லவனா? சரி ஊரியா, கண்டிப்பா உனக்கு உதவுறேன். சரி வா சீக்கிரம் சாப்பிடலாம்.
இப்படி கறிக்கு அலையறான் பேர் வெறி நாய் நாங்க தொங்க போட்ட மாதிரி.
டேய் குன்னுறோம் உன் கோயிடோ அது.
தாத்தா அவன் கோழி இல்லை தாத்தா, அது வாத்து தாத்தா.
டேய் இப்போதைக்கு அது கோழி தான்டா நம்மளுக்கு, தொண்டரை வரைக்கும் நம்மளுக்கு கோழி தான். அது மேற்கொண்டு பார்த்துக்கோ.
ஐயோ வேலை வெந்துச்சியா, சீக்கிரம் தட்டு எடுத்து வாயா.
தட்டா வாயில இருக்குது, தக்காளி போய் எடுத்துட்டு வாடா.
ஓகே
எது வாழை இல்லையா? வாழை இலையில கோழி கறி தின்னா வாழ்க்கை பூரா சந்தோஷமா இருக்கலாம்.
தாத்தா, அந்த பேர் டெக்கரேட்லாம் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறேன். இந்தா.
ஓகே அப்படியே புடி. போட்டா போட்டா.
என்ன அப்படியே கிளம்புறீங்க? எனக்குயா
டேய் இருடா வாடா, எங்க ஓடி புத்து உனக்கு?
இங்கே உட்காரியா திங்கலாம்.
வா சூப்பர் வாத்து. திருட்டு வாத்துனா திருட்டு வாத்தாடா.
இல்லையே, எங்க தாத்தா திருட்டு கோழி தானே சொன்னாரு, திருட்டு வாத்தா சொன்னாரு. உன் வாத்து தோஞ்சிச்சு, நீ அதே ஞாபகமா இருக்க. சாப்பிடு.
ஆமா ஆமா, அடி வாங்க போறது எனக்கு தானே தெரியும்.
டேய் தம்பி, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
வாக்கா முதல்ல கறி சாப்பிடு, அதுக்கப்புறம் வாத்தை தேடிக்கலாம். என்ன வேலை?
கரெக்டு.
டேய் நான் மட்டும் வரல, மாமா தான் வந்திருக்கிறாரு.
அவரும் வந்திருக்காரா? அவருக்கும் ஒரு பீஸ் குடுத்துட்டா போச்சே. என்ன வேலை குடுக்கலாம்ல?
என்னடா கொடுக்கலான்னு கேக்குறியா? அவர் தான்டா துண்டும் போடா.
என்ன வேலை சொல்ற நீ?
ஏண்டி என்னடி உன் தம்பி வாத்து தேடி வருவான் பார்த்தா ஏதோ சாப்பிட்டுங்கிறான் உட்காந்து.
மாமாமா உட்காந்து சாப்பிடு.
ஏய் என்னடா இது
பார்த்தா தெரியல, பாத்து மச்சான் தான் பிடிச்சிட்டு வந்தான்.
வாத்து தேடி என்ன வேலை பண்ணிக்கிறானுமே?
எது நான் எடுத்து வந்து குடுத்தான்? யோ என்கிட்ட கோயில் தான் சொன்ன?
ஏய் மாமா அக்கா வந்து கூட பல்ட்டி சூப்பரா அடிக்குதா, நான் மாட்டிக்கிட்டா?
யோ என்ன சொல்ற நீ மட்டும்?
அட பாவி, மச்சான் பார்த்து வீட்டுக்குள்ள சேர்த்தா என் வாத்தையை ஏத்தான் சுட்டு துணியா திட்டு குடுமாடி உன் குடும்பம்.
ஏம்பா வானாடா, உங்க அக்கா மாமா சண்டை போடுறேன்னு சொன்னேன். எங்க மாமா அக்கா ஊருக்கு போட்டாங்க, எனக்கு பச்சை கொடு நான் துண்ணோம் அப்படின்னு சொன்னான்.
ஏய் வேலை, உனக்கு நான் என்னையா பாவத்தை பண்ணேன்? அது சோத்துக்காக கொலை பண்ற குடும்பையா? இப்ப வாத்து போச்சுன்னு என்ன கொஞ்சம் புள்ளுவாங்கய்யா.
இப்போ வந்து என்ன பண்ணுறது பயம்? வார்த்தை தான் சுட சொன்னியா, அப்ப இருக்கணும் அந்த பயம்.
ஐயோ வேலை என்னையா? டேய் இங்க என்ன நடந்துட்டு இருக்குது? வெட்டி வெட்டின்னு வெற்றியாடா நீ.
ஏ தக்காளியா, அவங்க மாமா ஆச்சு மச்சான் ஆச்சு, நம்மளுக்கு என்ன வந்து நீ ஆயா ஒரு பீஸ் எடுத்துக்கோ, அவ தானே வேலையா செஞ்சுங்கண்ணா, அவளுக்கு எடுத்துக்க நான் போகலாம்.
டேய் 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 அநியாயம் பண்றீங்களாடா டேய்.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் ஏய்.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.